கார்த்திகை மாதத்தின் மாலை பொழுது. வானில் முழு நிலவு மெல்ல எழும்பிக் கொண்டிருந்தது. மாலை மணி அடித்ததும் பாட்டி கௌசல்யா அவர்கள் வாசலில் இருந்த மண்ணாலான அகல் விளக்குகளை ஒவ்வொன்றாக எடுத்து சுத்தம் செய்து எண்ணெய் ஊற்றினார். அருகே அவரது பேத்தி காவ்யா கண்களில் பிரகாசத்துடன் அமைதியாக அமர்ந்திருந்தாள். பாட்டி, ஏதாச்சும் கதை சொல்லுங்களேன். எதுக்கு இந்த கார்த்திகை தீபத்தை இவ்வளவு விசேஷமா கொண்டாடுறோம் என்று ஆர்வத்துடன் கேட்டாள் காவ்யா. பாட்டி கௌசல்யா, கதை சொல்லணுமா? கேளு என் செல்லம் என்று ஆரம்பித்தார்கள். முன்னொரு காலத்துல பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவர்னு ஒரு சண்டை வந்துச்சாம். இரண்டு பேரோட அகங்காரத்தைப் போக்க அங்கே ஒரு பெரிய JyothiPizhambu தோணுச்சு. அந்த ஜோதியோட அடியையோ முடியையோ யார் முதலில் கண்டுபிடிக்கிறார்களோ அவர்தான் பெரியவர்னு முடிவாச்சு. ஆனா ரெண்டு பேராலேயும் அந்த ஜோதியோட எல்லையை கண்டுபிடிக்கவே முடியலையாம். அந்த பெரிய ஜோதிப்பிழம்புதான் நம்மளோட திருவண்ணாமலை அண்ணாமலையார். அந்த Jothi முதல் முதலா வானத்துக்கும் பூமிக்குமா நிறைஞ்சு நின்ன நாள்தான் இந்த கார்த்திகை பௌர்ணமி. காவ்யா, அப்போ அத்தனை பெரிய ஜோதியோட சின்ன ரூபம்தான் இந்த சின்ன தீபமா பாட்டி என்றாள். பாட்டி கௌசல்யா, ஆமா கண்ணு. அந்த ஒளியோட ஒரு துளியைத்தான் நாம ஒவ்வொருத்தரும் நம்ம வீட்டு வாசல்ல ஏத்துறோம். அது வெறும் வெளிச்சம் இல்ல, அது அகங்காரத்தை அழித்து உண்மையை உணர்த்தும் ஞான ஒளி. இன்னைக்கு நாம ஏத்துற ஒவ்வொரு தீபமும் நம்ம மனசுக்குள்ள இருக்கிற இருட்டை போக்கி நல்ல எண்ணங்களை வளர்க்கணும்னு கடவுளை வேண்டிக்கிற ஒரு வழி. அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே வாசலில் முதல் தீபம் ஏற்றப்பட்டது. கௌசல்யா பாட்டி காவ்யாவின் கையில் ஒரு திரியை கொடுத்து, வா, நீயும் ஒரு தீபம் ஏத்து என்றார். காவ்யா ஏற்றிய அந்தச் சுடர் வீட்டு முற்றத்தில் இருந்த நூற்றுக்கணக்கான தீபங்களுடன் சேர்ந்து பிரகாசிக்க அந்தத் தெருவே ஒரு நட்சத்திர மண்டலம் போல ஜொலித்தது. தீபம் என்பது வெளிச்சம் மட்டுமல்ல, அது ஒரு நம்பிக்கை, அது ஒரு ஞானம். அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீபத் திருநாள் வாழ்த்துக்கள்.